வணக்கம். கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். கனடாவின் கவச வாகனங்கள் சூடானில் எப்படி? அம்பலமான உண்மை. கார்னியின் UAE பயணத்தால் வெடித்தது சர்ச்சை. கார்னியின் பட்ஜெட் தாக்கல், கட்சிக்குள் வெடித்த பெரும் சண்டை, லிபரல் MP வெளிப்படை தாக்குதல். கனடா முழுவதும் பயங்கர எச்சரிக்கை, பெற்றோர்களே உஷார். 15 குழந்தைகள் பாதிப்பு. உங்கள் குழந்தைகளுக்கும் இந்த போர்முலாவை கொடுக்கிறீர்களா? உடனே நிறுத்துங்கள். ஒட்டுவா மக்களுக்கு பெரும் அதிர்ச்சி தகவல், கட்டணங்கள் கடுமையாக உயர்கிறது. கனடாவில் இந்த வேலை செய்பவர்களுக்கு மட்டும் 1100 வரி சலுகை. கனடா அரசின் புதிய திட்டம். இந்த சலுகையை தவறவிடாதீர்கள். இனி தொடர்பான விரிவான செய்திகள்.
கனடிய பிரதமர் மார்க் கார்னி மற்றும் நிதியமைச்சர் பிராங்கோயிஸ் பிலிப் சாம்பைன் ஆகியோர் அடுத்த வாரம் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் நாட்டிற்கு செல்லுகிறார்கள். UAE பொறுத்தவரையிலே நேயர்களே, அது 3 ட்ரில்லியன் டாலர்ஸுக்கும் அதிகமான பணத்தை, அதாவது நிதியை கையாளுகிறது. கனடாவிலே ஏற்கனவே 30 பில்லியன் டாலர்ஸ் முதலீட்டை UAE செய்திருக்கின்றது. அந்த 30 பில்லியன் டாலர்ஸ் முதலீட்டை இன்னும் அதிகரிப்பதுதான் இந்த பயணத்தினுடைய அதிகாரப்பூர்வமான நோக்கமாக இருக்கின்றது. ஆனால் சூடானிலே உள்நாட்டு போர் விவகாரத்திலே இரு நாடுகள் மீதும் எழுந்துள்ள குற்றச்சாட்டுகளுக்கு மத்தியில் தான் இந்த பயணம் அமைந்திருக்கின்றது. சூடானிலே படுகொலைகள் மற்றும் வெகுஜனங்கள் கற்பழிக்கப்படுவது போன்ற மோசமான செயற்பாடுகளிலே துணை இராணுவ படையான RSF என்கின்ற படை ஈடுபடுகிறதாம். இதற்கு UAE ஆதரவளிப்பதாக சொல்லப்படுகிறது. அதே நேரத்திலே கனடாவில் தயாரிக்கப்பட்ட கவச வாகனங்கள் UAE இருக்கின்ற ஸ்ட்ரைட் குரூப் நிறுவனத்தினால் தயாரிக்கப்பட்டவை. அதே RSF படையினரால் இந்த கவச வாகனங்கள் பயன்படுத்தப்படுவதும் கண்டுபிடிக்கப்பட்டு சர்வதேச அரங்கிலே பெரும் சர்ச்சைகளை ஏற்படுத்தியிருந்தது. இதேவேளை RSFிற்கு ஆதரவளிக்கின்ற குற்றச்சாட்டை UAE திட்டவட்டமாக மறுத்திருக்கின்றது. எனினும் சூடானின் தங்கம் மற்றும் போர்ட் சூடான் துறைமுகத்தை கைப்பற்றுவதற்காக UAE இந்த போரில் ஈடுபடுவதாக சில பூகோள அரசியல் விமர்சகர்களும் கூறுகிறார்கள். CJPME போன்ற மனித உரிமை அமைப்புகள் UAE போன்ற மூன்றாம் நாடுகள் வழியாக ஆயுதங்கள் செல்வதை கனடா தடுக்க தவறிவிட்டதாக விமர்சிக்கிறார்கள். மேலும் ஆப்கானிஸ்தான் மற்றும் இஸ்ரேல் விவகாரங்களில் மேற்கு நாடுகளுக்கு UAE உதவியுள்ளதால் கனடா, அமெரிக்கா போன்ற நாடுகள் UAE நேரடி கண்டனத்திலிருந்து பாதுகாப்பதாகவும் விமர்சகர்கள் சுட்டிக்காட்டுவதும் குறிப்பிடத்தக்கது. இந்த ஒரு சூழ்நிலையில் தான் கனடாவினுடைய அதிபரின் அதிகாரப்பூர்வமான விஜயம் அங்கே இருக்கின்றது. அது பெரும் சர்ச்சைகளையும் ஏற்படுத்த தொடங்கியிருக்கின்றது. கனடாவினுடைய புதிய பட்ஜெட்டானது இது முற்போக்கு பழமைவாத பட்ஜெட்டா அல்லது லிபரல் கட்சிக்கான பட்ஜெட்டா என்று சொல்லி லிபரல் கட்சிக்குள்ளேயே ஒரு விமர்சனம் தற்போது எழுந்திருக்கின்றதா. ஆளும் லிபரல் கட்சிக்குள் பெரும் விவாதமே எழுந்திருக்கின்றதா. பின்னணி பார்த்தோமாக இருந்தால் கன்சர்வேட்டிவ் கட்சி தலைவர் பியர் பொலிவ்ரே தனது தலைமை மீதான விமர்சனங்களை திசை திருப்பும் முயற்சியாக லிபரல் MP Nathaniel எர்ஸ்கின்ஸ் பட்ஜெட் மீது வைத்த விமர்சனத்தை சுட்டிக்காட்டியிருக்கின்றார். எர்ஸ்கினை பொறுத்தவரையிலே பிரதமர் மார்க் கார்னியினுடைய இந்த பட்ஜெட்டை ஒரு நல்ல முற்போக்கு பழமைவாத பட்ஜெட் என்று நகைச்சுவையாக குறிப்பிட்டிருக்கின்றார். இவர் பட்ஜெட்டை ஆதரித்தாலும் இவரது இந்த விமர்சனம் பட்ஜெட் 1993 இருந்த பிரைன் முல்ரோனினுடைய பிசி கட்சி காலத்து பட்ஜெட்டை போல உள்ளதா என்கின்ற கேள்வியை எழுப்பியிருக்கின்றது. இந்த பட்ஜெட் ஜஸ்டின் ட்ரூடோவினுடைய பல கொள்கைகளிலிருந்து பின்வாங்குகிறது. குறிப்பாக ஆடம்பர படகுகள் மீதான வரி நீக்கப்பட்டிருக்கின்றது. 2 பில்லியன் மரங்கள் நடும் திட்டம் 1 பில்லியனாக குறைக்கப்பட்டிருக்கின்றது மற்றும் நுகர்வோர் கார்பன் வரி ரத்து செய்யப்பட்டிருக்கின்றது. அதே சமயம் கார்னியினுடைய அரசாங்கம் LNG எனப்படுகின்ற திரவ இயற்கை எரிவாயு திட்டங்களுக்கு மீண்டும் வரி சலுகையை கொடுத்திருக்கின்றது. செலவின குறைப்பிலும் பெரிய மாற்றம் தெரிகிறது. ட்ரூடோ அரசு $15.8 பில்லியன் குறைக்க இலக்கு வைத்த நிலையிலே கார்னியினுடைய பட்ஜெட் 44 பில்லியன் செலவின குறைப்பை இலக்காக வைத்திருக்கின்றது. கிட்டத்தட்ட 40,000 பொது பணியிடை நீக்கத்தையும் இது நோக்கமாக கொண்டிருக்கின்றது. இருப்பினும் ட்ரூடோவினுடைய முக்கிய சமூக திட்டங்களான கனடா குழந்தை நலப்பயன், அதாவது கனடா சைல்டு பெனிஃபிட் மற்றும் டென்டல் கேர் திட்டங்கள் தொடர்ச்சியாக இருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. இந்த பட்ஜெட்டை விமர்சிக்கின்ற எர்ஸ்கினை பொறுத்தவரையிலே இரண்டு முக்கிய அபாயங்களை அவர் சுட்டிக்காட்டுகிறார். ஒன்று காலநிலை மாற்றம், அதாவது LNGக்கு ஆதரவளிப்பது அரசின் காலநிலை இலக்குகளை பலவீனப்படுத்தலாம் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. அதே போல வீட்டு வசதியை பார்த்தோமாக இருந்தால் பட்ஜெட்டில் பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட வாடகை கட்டுமானத்திற்கான வரிச்சலுகை இடம்பெறவில்லை. வீட்டு வசதி பிரச்சினை தீர்க்கப்படாதது எதிர்க்கட்சித் தலைவர் பொலிவ்ரேக்கு ஆளும் லிபரல் அரசுக்கு எதிராக பயன்படுத்தக்கூடிய ஒரு வலுவான ஆயுதமாக இருக்கிறது. ஆகவே இதை பயன்படுத்தி பொலிவ்ரே தன்னுடைய அரசியல் ஆட்டத்தை தொடர்வார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நோவாஸ்கோசியாவிலே கடந்த மே மாதம் 2ஆம் தேதி காணாமல் போன ஜாக் மற்றும் லிலி சலிவன் என்கின்ற இரண்டு குழந்தைகளை தேட கடந்த சனிக்கிழமை ஒரு புதிய தேடுதல் நடைபெற்றது. 6 மாதங்களுக்கு பிறகு ஒன்டாரியோவைச் சேர்ந்த ப்ளீஸ் பிரிங் மீ ஹோம் எனப்படுகின்ற ஒரு குழு குழந்தைகள் தற்செயலாக அலைந்து திரிந்திருக்கலாம் என்கின்ற கோணத்திலே இந்த தேடுதலை பீட்டோ கவுன்சிலிலே நடத்தியது. முன்னதாக கடந்த செப்டம்பர் இறுதியிலே RCMPயினுடைய சடலம் தேடும் நாய்கள், அதாவது கேடாவர் டாக்ஸை கொண்டு 40 கிலோமீட்டர் பரப்பளவு தேடப்பட்டது. இதிலே குழந்தைகளின் வீட்டருகே உள்ள பாதைகள் மற்றும் ஒரு பிங்க் பிளாங்கெட் கண்டெடுக்கப்பட்ட இடத்தின் அருகாமையிலே நடத்தப்பட்ட சோதனைகளும் அடங்கும். ஆனால் எந்த எச்சங்களும் கண்டறியப்படவில்லை. இது குறித்து நிபுணர்கள் கூறுகையிலே நாய்கள் மனித எச்சங்களின் வாசனையை உணரவில்லை என்பதால் அப்பகுதியிலே எச்சங்கள் இல்லை என்பதை திட்டவட்டமாக நம்ப முடியாது என்று தெரிவித்துவிட்டனர். மேலும் குழந்தைகள் இறந்துவிட்டனர் என்பதற்கு உறுதியான தகவல்கள் இதுவரை இல்லை என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. இதுவரை 860க்கும் அதிகமான டிப்ஸ், அதாவது தகவல்கள் பெறப்பட்டு 8060 வீடியோ கோப்புகள் பார்க்கப்பட்டு 80 முறை நேர்காணல்களும் நடத்தப்பட்டிருப்பதாக போலீஸ் தரப்பும் தெரிவித்திருக்கின்றது. கடந்த ஆகஸ்ட் மாதம் வெளியான நீதிமன்ற ஆவணங்களின்படி பெற்றோரின் பாலிகிராப் சோதனைகள் இது சதி திட்டம் இல்லை என்கின்ற ஒரு நம்பிக்கையை புலனாய்வாளர்களுக்கு கொடுத்திருக்கின்றது. குழந்தைகள் கடைசியாக மே 1ஆம் தேதி தங்கள் தாய் மற்றும் வளர்ப்பு தந்தை டேனியலுடன் டொலர்மா கடையிலே வீடியோவிலே பதிவு செய்யப்பட்டிருந்தார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
கல்கரி நகர வரலாற்றில் முதல் முறையாக கடந்த சனிக்கிழமை அன்று சிட்டி ஹாலிலே பலஸ்தீன கொடி ஏற்றப்பட்டது. கனடா பலஸ்தீனத்தை ஒரு நாடாக அங்கீகரித்ததை தொடர்ந்து நகர கொள்கையின்படி இந்த நிகழ்வு சாத்தியமானது என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. சுமார் 250 பேர் இந்த நிகழ்விலே கலந்து கொண்டார்கள் என்று சொல்லப்படுகிறது. இது தங்கள் சமூகத்திற்கு கிடைத்த ஒரு அங்கீகாரம் என்று சொல்லி பலஸ்தீன சமூக சங்கத்தினுடைய பேச்சாளர் ஹனீன் ஓமரும் தெரிவித்திருந்ததும் குறிப்பிடத்தக்கது. நிகழ்வு அமைதியாக நடந்தாலும் 3 எதிர் ஆர்ப்பாட்டக்காரர்களும் அந்த பகுதியிலே காணப்பட்டார்கள். இதேவேளை நகர மேயரை பொறுத்தவரையிலே அவர் இந்த நிகழ்வுக்கு எதிரான ஒரு மனநிலையில் தான் இருந்தார் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இருந்த போதிலும் பெரும் சர்ச்சைகளின் மத்தியில் இந்த நிகழ்வு சாத்தியமாக்கப்பட்டிருக்கின்றது. ஏற்றப்பட்ட கொடியானது சனிக்கிழமை சூரியன் மறையும் வரை பறந்து கொண்டிருந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. கனடிய உணவு ஆய்வு முகமையானது பைஹார்ட் ஹோல் நியூட்ரிஷன் இன்ஃபன்ட் ஃபார்முலா குறித்து பொதுமக்களுக்கு ஒரு எச்சரிக்கையை விடுத்திருக்கின்றது. அமெரிக்காவில் குழந்தை பொட்யூலிசம் பாதிப்புகள் அதிகரித்ததால் பைஹார்ட் நிறுவனம் கடந்த நவம்பர் 11ஆம் தேதியன்று அங்கு தனது தயாரிப்புகளை திரும்ப பெற்றிருந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. கொலஸ்ட்ரிடியம் பொட்டுலினம் என்பது நஞ்சு கலந்த ஒரு உணவு. கெட்டுப்போனதாக தெரியாமலேயே கடுமையாக நோயை உண்டாக்கக்கூடும் என்று CFIA சொல்லுகிறது. பொட்டுலிசம் என்பது நரம்புகளை தாக்கி பக்கவாதத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அரிய ஆனால் தீவிரமான நோய் என்பதும் குறிப்பிடத்தக்கது. CFIA இந்த தயாரிப்பை பயன்படுத்தவோ விற்கவோ அல்லது விநியோகிக்கவோ வேண்டாம் என்று அறிவுறுத்துகிறது. அமெரிக்காவிலே இந்த பாதிப்பு ஏற்பட்டிருந்தாலும் கனடாவிலே இது தொடர்பாக எந்த ஒரு நோய் நிலைகளும் இதுவரை பதிவாகவில்லை. அமெரிக்காவிலே 12 மாநிலங்களிலே 15 குழந்தைகள் இதிலே பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். கனடாவிலே இதுவரை இல்லை என்றாலும் கூட இந்த எச்சரிக்கை நிலையை தற்போது கனடா எடுத்திருக்கிறது. இந்த வருட காய்ச்சல் காலம் மிக கடுமையானதாக இருக்கும் என்று எச்சரிக்கப்பட்டிருக்கின்றது நேர்களே. குறிப்பாக H3N2 என்கின்ற ஒரு வைரஸ் கடுமையான ஆபத்துகளை ஏற்படுத்தும் என்று சொல்லப்படுகின்றது. அதே போல இந்த வருட தடுப்பூசி கனடாவிலே பரவுகின்ற வைரசுடன் சரியாக பொருந்தாமல் போயிருப்பதற்கும் வாய்ப்பிருப்பதாக சொல்லப்படுகிறது. நிச்சயமாக முடிந்த அளவிற்கு ஃப்ளூ ஷாட்ஸை பயன்படுத்திக் கொள்வது பொதுமக்களை பாதுகாக்கும் என்று சொல்லி தற்போது ஒன்டாரியோவிலே சுகாதாரத்துறையானது எச்சரித்திருக்கின்றது. முடிந்த அளவுக்கு பொதுமக்கள் வெளியே செல்கின்ற போது சுய பாதுகாப்புகளை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். கிரேட்டர் சட்பரியிலே $50 மற்றும் $100 மதிப்பிலான கள்ள நோட்டுகளினுடைய புழக்கம் அதிகரித்திருப்பதாக கிரேட்டர் சட்பரி காவல்துறை பொதுமக்களை எச்சரித்திருக்கின்றது. உள்ளூர் சில்லறை விற்பனையாளர்களிடமிருந்து பல புகார்கள் வந்ததைத் தொடர்ந்து இந்த முறையான விசாரணை தொடங்கப்பட்டிருக்கின்றது. குற்றவாளிகளை கண்டறிவதை தவிர்ப்பதற்காக 50, 100 என நோட்டுகளின் மதிப்பை தந்திரமாக மாற்றி பயன்படுத்துகிறார்கள் என்று சொல்லி கிரேட்டர் சட்பரி காவல்துறை தற்போது தெரிவித்திருக்கின்றது. இது தொடர்பான தகவல்கள் தெரிந்தவர்கள் இருப்பின் நேரடியாக போலீசாரை தொடர்பு கொள்ளுமாறும் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறீர்கள். ஒட்டோவாவின் 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்திலே நகரின் 15 பார்க்கிங் இடங்களில் கட்டணங்களை கடுமையாக உயர்த்த நகர ஊழியர்களுக்கு அதிகாரம் வழங்க ஒரு முன்மொழிவு செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த திட்டத்தின்படி மணித்தியால கட்டணம் அதிகபட்சமாக $8 தினசரி கட்டணம் $26 உயரலாம் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. பரபரப்பான நேரங்களிலே தேவையை நிர்வகிக்கத்தான் இந்த செயற்பாடு கொண்டுவரப்பட்டிருப்பதாக நகரசபை தெரிவித்திருக்கிறது.
கல்கரியில் சார்ஸ்டி டெய்லில் வெள்ளிக்கிழமை இரவு 9 மணிக்கு முன்பு நடந்த ஒரு பயங்கர விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இந்த விபத்துக்கு வேகம் மற்றும் மதுபோதை காரணமாக இருக்கலாம் என போலீசார் விசாரிக்கின்றனர். சார்ஸ்டி டெய்லின் தெற்கு திசை பாதையில் ஒரு கார் தவறான திசையில் பயணித்துள்ளது. அந்த கார் முதலில் தெற்கு நோக்கி சென்ற ஒரு மினிவேனை பக்கவாட்டில் உரசியுள்ளது. பலத்த சேதமடைந்த போதிலும் அந்த கார் நிற்காமல் மேலும் 170 மீட்டர் தவறான திசையிலேயே பயணித்து எதிரே வந்த ஒரு SUV மீது நேருக்கு நேர் மோதியது. இந்த விபத்தில் மினிவேன் ஓட்டுநரான 60 வயது மதிக்கத்தக்க ஆண் மற்றும் அதிலிருந்த ஒரு டீனேஜ் சிறுவன் ஆகியோர் சிறிய காயங்களுடன் சம்பவ இடத்திலேயே சிகிச்சை பெற்றனர். SUV ஓட்டுநரான 40 வயது மதிக்கத்தக்க ஆண் சிறிய காயங்களுடன் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டு உடனே டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டார். துரதிருஷ்டவசமாக தவறான திசையில் காரை ஓட்டி விபத்தை ஏற்படுத்திய 40களின் மத்தியம வயதில் இருந்த ஓட்டுநர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். கனடாவில் உள்ள தனிப்பட்ட ஆதரவு பணியாளர்களுக்கு நிதி ஆதரவளிக்கும் வகையில் பட்ஜெட் 2025 ஒரு புதிய வரி சலுகையை முன்மொழியப்பட்டுள்ளது. தனிப்பட்ட ஆதரவு பணியாளர் வரி சலுகை, அதாவது personal support workers tax credit என அழைக்கப்படும் இந்த திட்டம் ஆண்டுக்கு 1100 வரை திரும்ப பெறக்கூடிய கடன் வழங்கும். இது தகுதியான வருமானத்தில் 5% ஆகும். ஆண்டுக்கு 22,000 அல்லது அதற்கும் மேல் சம்பாதிப்பவர்கள் முழு தொகையையும் பெறுவார்கள். வரி செலுத்த வேண்டிய அவசியம் இல்லாதவர்கள் கூட இந்த பணத்தை திரும்ப பெறலாம். இது தற்போது ஒரு முன்மொழிவு மட்டுமே. ஹவுஸ் ஆஃப் காமன்ஸ் ஒப்புதல் அளித்த பின்னரே இது சட்டமாகும். அங்கீகரிக்கப்பட்டதால் இந்த சலுகை 2026 முதல் 2030 வரையிலான 5 ஆண்டுகளுக்கு மட்டுமே பொருந்தும். மருத்துவமனைகள், நர்சிங் இல்லங்கள் போன்ற ஒழுங்குபடுத்தப்பட்ட சுகாதார நிறுவனங்களில் பணிபுரியும் PSWக்கள் தகுதி பெறுவார்கள். அவர்களின் முக்கிய பணி குளிப்பாட்டுதல், உணவளித்தல், நடமாட்டத்துக்கு உதவுதல் போன்ற நேரடி பராமரிப்பு சேவைகளை வழங்குவதாக இருக்க வேண்டும். பிரிட்டிஷ் கொலம்பியா, நியூ பின்லாந்து மற்றும் லாப்ரடோர் மற்றும் வடமேற்கு பிரதேசங்களில் உள்ள பணியாளர்களுக்கு இந்த சலுகை பொருந்தாது. அந்த பகுதிகளுக்கு ஏற்கனவே தனிப்பட்ட ஊதிய ஒப்பந்தங்கள் இருக்கின்றன. பணியாளர்கள் இந்த சலுகையை பெற கட்டாயமாக வரி அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும். மேலும் அவர்களின் தகுதியான வருமானத்தை முதலாளிகள் சான்றளிக்க வேண்டும். சட்டம் நிறைவேறினால் 2026ஆம் ஆண்டு வருமானத்துக்கு 2027ஆம் ஆண்டு வசந்த காலத்தில் முதல் வரி சலுகை கிடைக்கும். இத்துடன் இன்றைய நாளுக்கான செய்திகள் முடிவடைகின்றன. மேலும் தொடர்ந்து செய்திகளை பெற்றுக்கொள்வதற்கு நம்முடைய Tamil Canadian சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்கள். அது மட்டுமில்லாது தொடர்ந்தும் வாட்ஸ்அப் மூலம் செய்திகளை பெற்றுக்கொள்வதற்கும் வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். வாட்ஸ்அப் குழுவில் இணைவதற்கான லிங்க் கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் இருக்கின்றது.